ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜவ்வரிசியை வச்சு நான் ஒரு கிச்சடி பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு வந்து ஜவ்வரிசியை வச்சு பாயாசம் பண்ணுவாங்க, அப்புறம் இல்லைன்னா வடகம் போடுவாங்க. அதில் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் ஆஃப் வெரைட்டிஸ் நம்ம டிஃபன் பண்ணலாம். ஆனால் அந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம ஏனோ தானோ நினைக்கிறோம். ஆனால் ஜ ஜவ்வரிசியில் வந்து அவ்வளவு சத்துக்கள், கால்சியம் இருக்குது, புரதச்சத்துக்கள் இருக்குது, எலும்பை வலுவடை செய்யும். இதில் நீங்கள் வந்து டிஃபன் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நாள் பூரா நம்ம உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சி இருக்கும். அதை விட இதில் கலோரி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் அடிக்கடி நீங்கள் வாரத்தில் ஒரு முறை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ கிச்சடிக்கு தேவையானது நான் இங்கே பாருங்கள், சீனி கிழங்கு. சீனி கிழங்குலாம் என்ன சொல்லுவாங்க, சக்கரவள்ளி கிழங்கு, அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் மண் இருக்கும், அது தோல் சீவுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஊற போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தோலெல்லாம் போயிடும். அதை எடுத்துகிட்டு நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு தான் நார்மலாக போடுவாங்க. ஆனால் சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. மலச்சிக்கலை வந்து தடுக்குது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போ பார்த்தாலும் அவிச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம அதை பொரிக்கலாம். அதை நான் எப்படி ஃப்ரை பண்ணுறது, ஃபிங்கர் சிப்ஸ் சொல்லுவாங்களே அது மாதிரி நான் இன்னொரு நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி இதில் வந்து நான் இந்த கிச்சடிக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் க நிலக்கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பை வறுத்து அந்த தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, அப்புறம் வந்து கருஞ்சீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நிறையா வந்து காரம் வேண்டாம் அப்படின்றக்காக. கடைசியில் இறக்குறப்ப வந்து மல்லித்தழை போட்டுடணும். இந்த ஜவ்வரிசி என்னென்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்து இதுக்கு வந்து எப்படி வந்து தண்ணி ஊற்றணும்னா, ஜவ்வரிசி முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றினா நான் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பொழு பொழு, நீங்கள் வடிகட்டவே வேண்டாம், நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. அது மாதிரி பாருங்கள், நல்லா நசுங்கிற மாதிரி பாருங்கள், நல்லா நசுங்கிருச்சு பாருங்கள். அதனால் இது வந்து இந்த மாதிரி பண்ணால் நல்லது. சில பேர் காலையில் வந்து ஏ மூ ஊற வைக்கலாம்னு கேட்பாங்க. நீங்கள் காலையில் ஊற வச்சிங்கன்னா அது கொஞ்சம் வடிகட்டணும், அப்புறம் தண்ணி வந்து வீணாக போகும். இதை கழுவி நீங்கள் நைட்டே இப்படி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக அது வந்து ஊறி நல்லா பொழு பொழுன்னு ஆயிரும். இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய ஆயிலாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு, இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம கரு சீரகம், எந்த சீரகம்னாலும் போட்டுக்கலாம், சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் போட்டு கொஞ்சம் வந்து அது பொரிஞ்ச உடனே அது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இந்த சீனிக்கிழங்கு, எனக்கு சீனிக்கிழங்குனே தான் வருது, ஊரில் வந்து சீனிக்கிழங்கு தான் சொல்லுவோம், எனக்கு அதனால் அதே பேர் தான் வருது. சக்கரவள்ளி கிழங்கு, எஸ், சக்கரவள்ளி கிழங்கு போட்டு அது கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இப்போ நல்லா கிழங்கு வேகுது. இது வேகிறப்ப என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா அதையும் போட்டுடலாம். போட்டு சும்மா ரெண்டு கிண்டு கிண்டினா போதும். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் பச்சையாக இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பும் போட்டுடலாம். அப்பா பார்க்குறப்ப இப்போயே காம்பினேஷன் நல்லாயிடுச்சு. போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஏன்னா இந்த கிழங்குல வந்து நம்ம கொஞ்சம் உப்பு செய்கிறோம் இல்லையா, அதனால் கிழங்கு வேகிறப்பே நம்ம உப்பு போடலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் இதை அப்படியே கிண்டி விடலாம். ஏன்னா இந்த உப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் நல்லா மசால் பிடிச்சி, ஐ மீன் உப்பு சேர்த்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி எல்லாரையும் கீழே மேலே போட்ட ஜவ்வரிசி, கீழே உள்ள கிழங்கு எல்லாமே எல்லாம் மொத்தமாக சேர்ந்து உருண்டு மருண்டு பெரண்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம வந்து கடைசியில் வந்து என்ன பண்ணணும்னா இறக்குறப்ப ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுறணும். பாருங்கள், இது மே இப்படி மேலே கூடி பார்க்குறதுக்கு இது லெமன் சாதமாக புளியோதரையா என்னப்பா இது அப்படின்னு சொல்லி இடையில வீடியோ பார்க்குறவங்க சந்தேகப்படுவாங்க, அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் முதல்ல இருந்தே பாருங்கள், அப்போ தான் இது என்னெல்லாம் நான் போட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ம் சூப்பராக வந்துருச்சுங்க. மனம் அப்படியே நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம என்ன செய்யணும்னா ஒரு அரை லெமனை வந்து நம்ம பிழிஞ்சு விட்ற வேண்டியதான். வாவ், அவ்வளோதாங்க. பிழிஞ்சிட்டு எல்லாத்தையும் மறுபடியும் இவங்களை எல்லாரையும் கலக்கி ஒட்டு மொத்தமாக ஒன்று மண்ணாக எல்லாம் உருண்டு பெரலுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் உருட்டி பெரட்டி ஃபைனலாக இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டு இவங்க வேகிற ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணியாச்சு. அப்பா ஆஃப் பண்ண உடனே பாருங்கள் நல்லா டேஸ்ட் வருதுங்க. நல்ல ஸ்மெல் நல்லா வருது பாருங்கள். வாவ், அந்த லெமன் இது பண்ணோடனே மண்சட்டியில் வந்து நம்ம எப்பயுமே சமைக்கிறப்ப அந்த சமைச்சு முடித்த உடனே அதுலேயே வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஹீட்டு அப்படியே இருக்கிறதுனால உங்களுக்கு அது இன்னும் வந்து வெந்துக்கிட்டே இருக்கும். அதனால் டக்குன்னு இம்மிடியேட்டாக அதை நம்ம வந்து வேறு ஸ்டவ்வுக்கு மாற்றிடணும். பார்த்தீங்களா, மாற்றினோன்னே எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இங்கே கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா ஜவ்வரிசியே நல்லது. அதை விட மிக முக்கியமாக அந்த இது சக்கரவள்ளி கிழங்கு, எனக்கு சீனிக்கிழங்குனே வருது, அது என்ன சொல்கிறது, ஊர் பேச்சு. அந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்பவே நல்லது. கலோரி குறைந்த ஜவ்வரிசி, மலச்சிக்கலை எடுக்கிற சக்கரவள்ளி கிழங்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற அந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதை வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பாய்.